ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த காணொளிகளிலே நாங்கள் பாஸ்ட் டென்ஸை பற்றி படித்தோம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது ப்ரெசன்ட் tense, அதிலும் ப்ரெசன்ட் சிம்பிள் tense. இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் tense அப்படின்னு சொன்னால் வழமையாக நடக்கின்ற ஒரு செயலை அல்லது ஒரு பழக்க வழக்கத்தை அல்லது ரிப்பீட்டடான ஒரு ஆக்ஷன் ஒன்றை குறிப்பிடுவதற்குத்தான் இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் tense பாவிக்கப்படுகிறது. உதாரணமாக, He goes to school every day. அவன் பாடசாலைக்கு எப்போதும் செல்கிறான். My father smokes. எனது தந்தை புகைப்பிடிக்கிறார். அது ஒரு வழமையான ஒரு ஹெபிட், அதையும் குறிப்பிடுவதற்கு இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் tense பாவிக்கப்படுகிறது. They drink to Delhi, sorry, they drive to Delhi every Sunday. அவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் டெல்லிக்கு பயணிக்கிறார்கள். Water freezes at 0 degree. நீரானது 0 பாகை செல்சியஸிலே உறைகின்றது. அது வந்து ஒரு இயற்கையான ஒரு நேச்சுரல் ட்ரூத், அதை சொல்வதற்கும் நாங்கள் இந்த காலத்தை பயன்படுத்துவோம். வாட்டர் வந்து எப்போதும் 0 டிகிரியில் தான் ஃப்ரீஸ் ஆகும், அதை சொல்வதற்கும் இதை பயன்படுத்தலாம். அடுத்த உதாரணம் பாருங்கள். We drink tea every morning. நாங்கள் ஒவ்வொரு மார்னிங்கும் தேநீர் அருந்துகின்றோம். இப்போ இந்த உதாரணம் எல்லாம் பாருங்கள். முதலாவது உதாரணத்தை பாருங்கள். He goes to school every day. இந்த கோ என்ற சொல்லோட இஎஸ் என்ற சொல் எழுத்து வந்து அட் ஆகிக்குது. ரெண்டாவது உதாரணத்தை பாருங்கள். ஸ்மோக்குன்றதோட எஸ்ன்றது ஒன்று அட் ஆகிக்குது. ஆனால் மூணாவது உதாரணத்தை பாருங்கள். டிரைவுன்றதோட எஸ்ஓ, இஎஸ்ஓ, ஐஇஎஸ்ஓ ஏதோ ஒன்றும் அட் ஆகி இல்லை. ஏன் இது இங்கே அட் ஆகி இல்லை, மேலுக்கு அட் ஆகி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது ரெண்டு உதாரணமும் ஒருமை எழுவாய்கள். ஹீ அவன் என்று சொல்கிறதும் my father அப்படின்னு சொல்கிறதும் ஒருமை எழுவாயின்றதுனால அதோட தொடர்ந்து வருகின்ற வினை சொல்லுக்கு நாங்கள் எஸ்இஎஸ் அல்லது ஐஇஎஸ் சேர்ப்போம். ஆனால் பன்மை எழுவாயாக இருந்தால் நாங்கள் எதுக்குமே சேர்க்க மாட்டோம். அப்போ பாருங்கள், இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் டென்ஸ்ட ஸ்ட்ரக்சர் எப்படி வரும்னு சொன்னால், சிங்குலர் நவுன் வந்தால் அதோட வேர்ப் ஒன்னோட எஸ்இஎஸ் ஐஇஎஸ் சேர்ப்போம், அதோட ஒப்ஜெக்ட் வரும். ப்ளூரல் நவுன் வந்தால் அதோட வேர்ப் ஒன்னோட ஒப்ஜெக்ட் வரும்.
அடுத்தது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம்தான், இந்த ப்ரெசன்ட் சிம்பிள் டென்ஸை எப்படி நாங்கள் கேள்வியாக மாற்றுறது, நெகட்டிவ் ஃபார்மாக மாற்றுறது, எப்படி நெகட்டிவ் கொஸ்டினாக மாற்றுறது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒருமை எழுவாய் வந்தால் எப்படி மாற்றுறது, பன்மை எழுவாய் வந்தால் எப்படி மாற்றுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உதாரணம் பார்ப்போம். முதலாவதாக ஒருமை எழுவாய் வந்தால் நாங்கள் எப்படி கேள்வியாக மாற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உதாரணமாக பாருங்கள். He goes to work every day. அவன் வேலைக்கு ஒவ்வொரு நாளும் செல்கிறான். இங்கே கோவோட இஎஸ் வந்திக்குது. ஏ வந்திக்குதுன்னு சொன்னால் இந்த ஒருமை எழுவாயினால். இதை வந்து நாங்கள் கொஸ்டனாக கேட்டால், அவன் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறானா அப்படின்னு கேட்கணுமாக இருந்தால், ஒருமை எழுவாய்க்கு முன்னுக்கு டஸ்ன்ற சொல்ல நாங்கள் பயன்படுத்துவோம். Does he go to work every day? அவன் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்கிறானா? அவன் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்வதில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த டஸ்ஸை வந்து டஸ்ஸோட நொட்டுன்ற சொல்ல நாங்கள் சேர்த்து சொல்வோம். He doesn't go to work every day அல்லது he does not go to work every day அப்படி சொல்ல முடியும். அவன் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவதில்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு இந்த டசன்ட்டை வந்து நாங்கள் எழுவாய்க்கு முன்னால் போடுவோம். Doesn't he go to work every day? அவன் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவதில்லையா அப்படின்னு கேட்குறதுக்கு நாங்கள் டசன்ட்டை முன்னுக்கு போடுவோம். அப்போ உங்களுக்கு இந்த ஒருமை எழுவாய் வந்தால் எப்படி மாற்றுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த உதாரணத்தில் ரெண்டாவது வாக்கியத்தை பாருங்கள். He goes to work every day ஏ வந்து கீழே ரெண்டாவது டஸ் ஹீ கோஸ்ன்னு நாம் போட்டு இல்லை, இங்கே இஎஸ் ஒன்று சேர்க்கப்பட்டில்லை. ஏன்னு சொன்னால் இந்த ஒருமை எழுவாயில் நாங்கள் டஸ்ன்னு சொல் பாவிக்கும்போது அதோட வார வினை சொல்லுக்கு நாங்கள் எஸ்ஓ இஎஸ்ஓ ஐஎஸ் இஎஸ்ஓ சேர்க்க மாட்டோம். ஏண்டா டஸ்ஸுன்ற சொல்ல ஒரு எஸ் ஒன்று ஏற்கனவே அட் ஆகியிருக்கிறதுனால நாங்கள் அதோட வார வினை சொல்லுக்கு நாங்கள் இஎஸ்ஓ எஸ்ஓ ஐஇஎஸ்ஓ சேர்க்க மாட்டோம். அதை நீங்கள் கட்டாயம் ஞாபகத்தில் வச்சு கொள்ள வேண்டும். அடுத்ததாக பன்மை எழுவாய் ஒன்று வந்தால் எப்படி நாங்கள் வாக்கியம் அமைக்கிறதுன்னு பார்ப்போம். They work in a school. அவர்கள் ஒரு பாடசாலையில் வேலை செய்கிறார்கள். அதை கேள்வியாக மாற்றுறதாக இருந்தால் நாங்கள் ஒருமை எழுவாய்க்கு டஸ் போட்ட மாதிரி இங்கே நாங்கள் பாவிக்கிறது டூன்ற சொல்ல. Do they work in a school? அவர்கள் பாடசாலை ஒன்றில் வேலை செய்கிறார்களா?
மூன்றாவது வாக்கியம் negative form. They don't work in a school. அவர்கள் ஒரு பாடசாலையில் வேலை செய்யவில்லை. Don't they work in a school? அவர்கள் ஒரு பாடசாலையில் வேலை செய்யவில்லையா? அப்போ நாங்கள் ஒருமை எழுவாய்க்கு டஸ் பாவிச்சோம். இங்கே நாங்கள் பாவிக்கிறது பன்மை எழுவாய்க்கு டூன்ற சொல்ல. டூவை வந்து எழுவாய்க்கு முன்னுக்கு போட்டால் கேள்வியாக மாறும். நெகட்டிவ் ஃபார்மாக மாற்றுறதுக்கு நாங்கள் டூவோட நொட்டுன்ற சொல்ல பயன்படுத்துவோம். அப்போ இந்த உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த வினைச்சொல்லில் எந்த இடத்துல எஸ், இஎஸ், IES சேர்க்கிறேன்னு சொல்லி. பொதுவாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும், எல்லா வினைச்சொல்லுக்கும் பின்னாடியும் எஸ் என்ற சொல் வரும், குறிப்பிட்ட வினைச்சொல்லுகளுக்கு தவிர. அது எந்தெந்த வினைச்சொல்லுகளுக்கு பின்னாடி இஎஸ், IES வரும்னு பார்ப்போம். இஎஸ்ஸில் முடியும் வினைச்சொற்கள் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஸில் முடியும் வினைச்சொற்கள் இஎஸ்ஸில் எப்போ முடியும்னு சொன்னால் வினைச்சொல்ல இறுதி எழுத்துக்கள் SS அல்லது எக்ஸ் அல்லது SH ஓ சிஹெச்சில் முடிஞ்சால் இறுதியாக ES என்ற சொல்லில் முடியும், எழுத்தில் முடியும். உதாரணம் பாருங்கள், பாஸ், பாஸ் என்ற சொல்லில் இறுதி ரெண்டு எழுத்துக்கள் டபுள் எஸ்ஸில் வந்ததுனால இஎஸ்ஸில் முடியுது. கேட்ச், கேச்சஸ், ஃபிக்ஸ் எக்ஸில் முடியுது, இஎஸ்ஸில் முடியுது. புஷ், புஷ்ஷஸ். அதே மாதிரி வையில் முடிகிற வினை சொற்கள் எல்லாம் வந்து ஐஇஎஸ்ஸில் முடியும். உதாரணமாக க்ரை, க்ரைஸ், ஃப்ளை, ஃப்ளைஸ், வையில் முடியுது, ஐஇஎஸ்ஸில் முடியும். ஆனால் சில சொற்கள் வையில் முடிஞ்சால் கூட நாங்கள் எஸ்ஸை மட்டும்தான் சேர்ப்போம். அது எப்போன்னு சொன்னால் வையிற்கு முன்னால் ஒரு வவல் வருமானால் எஸ் மாத்திரம் வரும். இங்கே பாருங்கள், வைக்கு முன்னால் ஒரு வவல் வந்திக்குது, ஏ. வவல்னு சொல்கிறது ஏ, இ, ஐ, ஓ அல்லது யு. இந்த அஞ்சு எழுத்துக்களும் வைக்கு முன்னாடி வந்தால் நாங்கள் எஸ்ஸை மாத்திரம்தான் சேர்ப்போம். இவ்வளவு நேரமும் உங்களுக்கு கற்பித்தது விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னொரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.